இந்தியா பாகிஸ்தான் எல்லைக்கோட்டில் இருக்கும் காமன் அமன் சேது பாலம் 6 ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்போ திறந்திருக்காங்க. ஆனால் இது அரசியல் காரணங்களுக்காக இல்லை, ஒரு மனிதாபிமான அடிப்படையில் திறக்கப்பட்டிருக்கு. இந்த பாலம் காஷ்மீர் பாராமுல்லாவின் உரி பகுதியில் இருக்கிற எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் இருக்குங்க. ஒரு பக்கம் இந்திய இராணுவமும் மறுபக்கம் பாகிஸ்தான் இராணுவமும் இருக்க சமீபத்தில் உரி பகுதியை சேர்ந்த ஒரு இளம் பெண்ணும் ஆணும் ஜீலம் ஆற்றில் மூழ்கி இறந்து போயிட்டாங்க. காதல் பிரச்சனையா இருக்கலாம்னு விசாரிச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட உடல்கள் ஆற்றை கடந்து பாகிஸ்தான் பகுதிக்கு போயிடுச்சு. இரு நாட்டு ராணுவமும் பேச்சுவார்த்தை நடத்தி பாலத்தை திறந்து உடல்களை அனுப்ப முடிவு செஞ்சாங்க. அதன்படியே உடல்களை இந்திய ராணுவம் பெற்றுக்கொண்டு அவங்களோட குடும்பத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இந்த பாலம் எல்லையோரம் இருக்கும் மக்களுக்காக 2005ஆம் ஆண்டு திறக்கப்பட்டது. அப்புறமா 2008ஆம் ஆண்டு இரு நாடுகளுக்கிடையே வர்த்தகமும் தொடங்கினாங்க. இதனாலேயே அது அமைதி பாலம்னு அழைக்கப்பட்டது. ஆனா புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு இரு நாடுகளுக்கு இடையே ஏற்பட்ட பதற்றத்தால் 2019ஆம் ஆண்டு இந்த பாலம் மூடப்பட்டது.